அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற இந்த திங்கட்கிழமை என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால், அது செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி சோமவாரம், குங்கிலிய கலய நாயனாருடைய குரு பூஜை. அதாவது ஒரு எளிமையான வழிபாடு செய்து ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை அடைந்தவர் இந்த நாயனார். நம்ம திருக்கடையூர் அப்படிங்கிற தலம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். எல்லாம் 60ஆம் கல்யாணம், சதாபிஷேகம் இதெல்லாம் அங்கே போய் செஞ்சுக்கிறாங்க. நம்ம குரு பூஜையை செய்கின்ற நாளில் வேற ஒன்றும் பெருசாக செய்ய வேண்டாம். பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போய் வணங்கலாம். அல்லது அவர்கள் அவதரித்த அந்த தலத்தினுடைய இறைவனை வணங்குவதன் மூலமாக அந்த தலத்து இறைவனுடைய பேர் அருளையும் அங்கே அவதரித்த அந்த நாயன்மாரனுடைய அருளையும் இணைந்து பெறலாம். ஒரு அருமையான தேவாரம். அன்று ஆலின் இன் நிழல் கீழ் அறம் நால்வர்க்கு அருள் புரிந்து கொன்றாய் காலன் உயிர் கொடுத்தாய் மறையோனுக்கு மான் கன்றாரும் கரவா கடவூர் திருவீரட்டத்துள் என் தாதை பெருமான் எனக்கு யார் துணை நீ அலதே. அழகா சொல்றார். இது ரொம்ப முக்கியமான வார்த்தை. நீ அலதே, நீ இல்லாவிட்டால் எனக்கு யார் துணை, எனக்கு வேறு யார் இருக்கின்றார்கள்? என் தாதை பெருமான், எனக்கு நீ தந்தையை போன்றவன் அல்லவா, நீ என்ன பண்ண? அன்று அந்த காலத்திலே ஆலின் இன்நிழல் கீழ், எந்த இடத்துல இனிமையான வாசகம் சொல்லப்படுகிறதோ அந்த இடத்துல அவ்வளவு இனிமை, அந்த நிழலினுடைய இனிமையை விட சொல்லப்படுகின்ற வார்த்தை. ஒரு ஹாலில் நல்ல சுகமான ஒரு சொற்பொழிவு நடக்குது, ஒரு சுகமான ஒரு விருந்து நடக்குது, ஒரு பாடல் கச்சேரி நடக்குதுன்னா அந்த ஹால் ரொம்ப இனிமையாக இருக்கும். சாதாரணமாக இப்போ உட்கார்ந்தா அது என்ன தான் ஏசி போட்டுக்கிட்டு உட்கார்ந்தாலும் அந்த ஹால் இனிமையாக இருக்காது. அப்போது அந்த ஹாலினுடைய அந்த அறையினுடைய இனிமைக்கு என்ன காரணம்னா, அந்த அறை மட்டும் காரணம் கிடையாது, அங்கே என்ன நம்ம அனுபவிக்கிறோமோ அந்த அனுபவமும் காரணம். அப்படி அதனால் இந்நிழல் கீழ் இனிமையான வார்த்தைகள், சத்சங்கம், அந்த சத்சங்கம்ங்கிறது அவ்வளவு உயர்வானது. அறம் நால்வர்க்கு அருள் புரிந்து, இல்லையா? இந்த நால்வர்க்கு அருள் புரிந்தாய், நான்கு முனிவர்களுக்கு சொன்னாய் அல்லவா, நீ எப்பேற்பட்டவன்? காலன் கொன்றாய். இந்த மார்க்கண்டேயனுடைய அந்த ஆயுசை முடிப்பதற்காக வந்த அந்த காலனை உதைத்தாய், உயிர் கொடுத்தாய், மறையோனுக்கு உயிர் கொடுத்தாய். ஒரு மறையோன்னா வேதம் உணர்ந்த அந்தணன். யாரு? மார்க்கண்டேயன். வேதத்தினாலே பகவானுக்கு அவன் அர்ச்சனைகள் புரிகின்றான், அவன் பூஜைகளெல்லாம் செய்கின்றான், வேத பூஜைகளை செய்கின்ற வைதீகன், அவனுக்கு உயிர் கொடுத்தாய். அப்படிப்பட்ட யாரு? திருவீர அட்டத்துள், அட்டவீரம் அப்படின்னு சொல்லுகின்ற 8 வீரமுடைய தலங்களில் ஒன்றான இதிலே உறைபவனே அபிராமி அன்னையோடு உயர்கின்ற அந்த தலத்தில் வந்து காலசம்ஹாரமூர்த்தி இருக்கிறார். அங்கே அவதரித்தவர் தான் இந்த குங்கிலியக்கலைய நாயனார். அவருக்கு என்ன பேர் என்னே தெரியாது. ஆனால் குங்கிலியம்ங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு வாசனை பொருள். அது அந்த காலத்தில் ராஜாக்கள் எல்லாம் இந்த பூஜையை, இந்த புகையை வந்து குங்கிலிய புகையை அரண்மனையெல்லாம் போடுவார்களாம். இதில் 2 விதமான பெனிஃபிட் இருக்குது. ஒன்று வந்து அது நச்சு பொருள்களையெல்லாம் வெளியேற்றும், ரெண்டாவது ஆரோக்கியத்தை தரும், மூன்றாவது செல்வத்தை தரும். இவர் தன்னுடைய சொத்து சுகம் எல்லாவற்றையும் மூட்டை மூட்டையாக அந்த குங்கிலியத்தை வாங்கி ஒரு இடத்துல போட மாட்டார், அந்த கோயில் முழுக்க போடுவாராம். கோயில் முழுக்க போடுவதனால என்ன ஆயிடுச்சுன்னா, என்னதான் குன்று போல் செல்வம் இருந்தாலும் அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கும். கைங்கரிய ருசி இருக்கிறவருக்கு மேலே மேலே சம்பாதிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இல்லாததினாலே அந்த செல்வம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்தது. வறுமை வந்து வாட்டியது. சாப்பாட்டுக்கே வழி இல்லை. ஆனால் இவருக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லையே என்கிற சிந்தனை கிடையாது. பெருமானுக்கு போடுவதற்கு குங்கிலியம் வாங்குவதற்கு காசுலையே என்று தான் நினைத்தார். ஆக நமக்காக நினைக்கிறானேன்னுட்டு அந்த பெருமான் என்ன பண்ணாரு அப்படின்னு சொன்னால், ஒரு நாள் ரொம்ப பட்டினியாக இருந்தார். என்ன பண்ணுறதுனே தெரியல, குழந்தைங்களுக்கு சாப்பாடு போட முடியல. அந்த அம்மா அவங்க தன்னுடைய தாலி கொடியை எடுத்து கொடுத்து, நீங்கள் இதை விற்று நீங்கள் ஏதாவது உணவு பண்டங்கள் வாங்கிட்டு வாங்க, பிள்ளைங்கெல்லாம் பசி ஆறணும், ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு இப்படி இருக்கலாமா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. ஐயோ தாலியை கழட்டி கொடுத்துட்டாங்களேன்னு கொஞ்சம் கஷ்டத்தோடு அவர் போகிறாரு. அப்படி போகும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வாசனை மூட்டைகள், அதாவது இந்த குங்கிலிய மூட்டைகள், குங்கிலியம்ங்கிறது ஒரு வாசனை பொருள் இல்லையா, சாம்பிராணி மாதிரி, அதை மூட்டை மூட்டையாக கட்டிக்கிட்டு ஒரு வணிகன் போகிறான். உடனே ஐயோ இவ்வளோ நல்லதாக இருக்கே, இதெல்லாம் வாங்கி வச்சா ஒரு 3 மாதம் 2 மாதத்துக்கு கோயிலுக்கு போடலாமேன்னுட்டு அவர் விலை கேட்குறார். அவன் விலையை சொல்கிறான், கையில் வாங்குறதுக்கு காசு இல்லை. இருப்பா அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை நீ வாங்குறதா இருந்தால் வாங்கு, இல்லாட்டி நான் போயிடுவேன். அப்போ வர்ற சரக்கை விடக்கூடாது, ரொம்ப எளிமையான விலையை அவன் சொல்கிறான், நம்ம மொத்தமாக வாங்கி வச்சுக்கிட்டா அலைய வேண்டிய ஒரு கஷ்டம் இருக்காது என்று சொல்லி இங்கேயே கொஞ்சம் நேரம் இரு என்று சொல்லி உணவுக்காக, தன்னுடைய குடும்பத்தினுடைய உணவுக்காக மனைவி கொடுத்த அந்த தாலி கொடியை விற்று அந்த பணத்தில் மூட்டை மூட்டையாக குங்கிலியை வாங்கிட்டு வந்து வீட்டில் அடுக்கி வைக்கிறார். அந்த அம்மாவுக்கு எப்படி இருக்கும், எப்படி இருக்கும்? ஆனாலும் அந்த மங்கையர்க்கரசி ஒன்றுமே சொல்லலை. இந்த துணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த துணியை வந்து நல்ல தண்ணியில் நனைச்சி வயிற்றை இருக்க பிடிச்சி கட்டிட்டோம்னா பசிக்காதான். அந்த மாதிரி கட்டிட்டு அந்த குங்கிலியத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு போயிட்டு கோயிலில் போய் புகை போடுறார். இந்த இறைவனுக்கு எப்படி இருந்தாலும் அந்த அம்மா இருக்கிறாங்களே, அவங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த அம்பாளுக்கு? உன்னை நம்பி வந்தவன் பட்னியோடு இப்படி இருக்கிறானேன்னு சொன்ன உடனே உடனடியாக சிவபெருமான் அந்த குபேரனை அழைத்து பவுன் முட்டையாக கொண்டு போய் போட சொன்னாராம். அவன் தங்கத்தை கொண்டு வந்து பீரோ பீரோவாக அடிக்கிட்டு போனானான். இவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதை வச்சுக்கிட்டு மறுபடி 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 கைங்கரியம் பண்ணார். இந்த நேரத்தில் இந்த திருப்பனந்தாள் அப்படிங்கிற ஊரில் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த சிவத்திருமேனி ஒரு இடத்துல மாற்றும் போது கொஞ்சம் சாஞ்சிடுச்சு. மன்னன் தன்னுடைய யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை அத்தனை படையையும் பயன்படுத்தி கயிறு கட்டி இழுக்கிறான். அந்த சிவலிங்கத்தை நிமித்தவே முடியல. இப்படி ஒரு அபசாரம் நேர்ந்து விட்டதே என்று அவன் வருந்தி கொண்டிருந்த பொழுது இவர் தகவல் தெரிஞ்சு அங்கே போகிறார். போனவனே எல்லாரையும் நகர சொல்லிட்டு, என்னுடைய சிவபக்தி உண்மையானால் நீ நிமிர வேண்டும் என்று சொல்லி அந்த ஒரு கயிற்றை எடுத்து அந்த சிவலிங்கத்தோடு இணைத்து கட்டி தன்னுடைய கழுத்திலையும் கட்டிக்கிட்டு, உன்னை என்னை சாவடிச்சுட்டு இல்லாட்டி நீ நிமிரு அப்படி என்று இவர் இழுக்க, 1000 யானைகளாலே நிறுத்த முடியாத அந்த சிவபெருமான் இவருடைய அன்புக்கு கட்டுப்பட்டு அவன் நிமிருறான். அந்த மன்னர் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு உபச்சாரங்களை எல்லாம் இவருக்கு செய்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகின்றான். கொஞ்ச காலம் அங்கே இருந்து திரும்ப ஊருக்கு வந்து பழைய கைங்கரியம் பண்ணி அவர் சிவபதம் அடைந்தார். அப்போ செய்கிற வேலையில் மன உறுதி இருந்தால் இறைவனுடைய திருவருள் சித்திக்கும் என்கின்ற ஒரு அற்புதமான தகவல் தான் இந்த நாயனாருடைய கதையிலே நமக்கு தெரிகிறது. அவர் ஆவணி மூல நட்சத்திரம், ஞானமான அந்த கேதுவினுடைய நட்சத்திரத்திலே இந்த ஆவணி மாதத்திலே அவருடைய குரு பூஜை வருகிறது. அவரை நினைப்போம். திருக்கடையூர் அந்த ஈசனையும் நினைப்போம், அந்த அபிராமி அன்னையையும் நினைப்போம்.